ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு துக்கமான செய்தியை உன்னிடம் கூறியே ஆக வேண்டும். மிக மிக அவசரம். இந்த பதிவை கேட்டு ஒரு நல்ல முடிவை எடு தங்கமே. நீயும் உன் துணையும் சற்று மனக்கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். இப்பொழுது அன்பான உன்னுடைய துணைக்கு அடிபட்டு விட்டது தங்கமே. சற்று அடித்தான், நீ ஒன்றும் பயப்படும் அளவிற்கு இல்லை. ஆனால் அந்த காயம் ஏற்பட்டவுடன் அவர் மனதிற்குள் வருவது நீயாகத்தான் இருக்கின்றாய். உன்னை காண வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் உன் துணை எப்பொழுது இருக்கின்றார். முன்பு நடந்த மன கசப்புகளை எல்லாம் மறந்துவிட்டு அவரை போய் சமாதானப்படுத்து தங்கமே. அவர் நீ வர வேண்டும் என்ற ஏக்கத்தில் உள்ளார். நீ போய் சென்று அவரை ஆறுதல் படுத்தி விட்டு வா தங்கமே. அனைத்தும் சரியாக நடந்துவிடும். முன்பு நடந்ததை எல்லாம் மன்னித்து மறந்து அவரை ஏற்றுக்கொள். நிச்சயம் அவருடைய மனம் எப்பொழுது மாறும் என்ற விதத்தில்தான் இருக்கின்றது. இந்த காயம் ஏற்பட்டவுடன் அவர் மனதில் முழுவதும் நீயாகத்தான் இருக்கின்றாய். அவர் கூடிய விரைவில் குணமாகி உன்னிடம் தானாகவே வந்து சேர்வார். இதை பதிவை கேட்டு ஒரு நல்ல முடிவை எடு தங்கமே. உன் மனதில் எது சரியென்று படுகின்றதோ அதை தாராளமாக செய். உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். நீ எதை செய்தாலும் நன்றாக யோசித்து முடிவு எடு. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளிலும் எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்க கூடாது. அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள் என்று நீ முடிவு எடுக்காதே தங்கமே. உன் மனம் என்ன நினைக்கின்றதோ அதை மட்டும் தெரிந்து புரிந்து முடிவு எடு. எதுவானாலும் நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம். நிரந்தரமில்லாத வாழ்க்கை இவ்விருக்கும் வரை அன்பையும் பாசத்தையும் அனைவரிடம் அள்ளி கொடுப்போம். சந்தோஷமாக இரு தங்கமே. நீயும் உன் துணையும் பல்லாண்டு காலம் வாழப் போகிறீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.